ஐயோ, அதெல்லாம் பாவங்க, நீங்க தான் கல்யாணம் பண்ணிக்கணும். நான் வரேன் சார். வேலா இல்ல, நான் லலிதாவை கல்யாணம் பண்ணிக்கிற எண்ணத்தோட இங்க வரல. நம்ம சத்யநாதர் பெரிய வக்கீலாச்சா, அவர்கிட்ட ஜூனியரா வேலை செய்யறதுக்காக வந்தேன். ஆமா, இந்த பார் வேலா, தெரிஞ்சோ தெரியாமலோ அந்த பொண்ணு உங்ககிட்ட மனசை பறி கொடுத்துட்டா. அவ உன்னை கல்யாணம் செய்து கொள்றதான் நியாயம். அது எவ்வளவு படிச்சிருக்கு. நான் படிக்காதவன் சார். உங்ககிட்ட படிப்பு இல்லைனாலும் பண்பு இருக்கு, நேர்மை இருக்கு, அது போதாது. வேலா, நான் சொல்றதை கேளு. நீ எங்கேயும் போகக்கூடாது, இனிமே என் கூடயே தான் இருக்கணும். அதப்படி சார்? நம்ம ரெண்டு பேரும் ஒரே சமயத்துல அவங்க கண்ணில் பட்டுட்டா ஆபத்து இல்ல. கண்ணில் படாம கரெக்டா நடந்துக்குவோம். அதுக்கு ஒரு வழி இருக்கு. என்ன சார் அது? இது வரைக்கும் நீ தான் அவங்க கிட்ட பழகி இருக்க, அவங்க என்ன கேட்பாங்கிறது உனக்கு தான் தெரியும் இல்லையா? அதனால என் ட்ரெஸ் நீ போட்டுக்கிட்டு கட்டிலுக்கு மேல படுத்துக்க, உன் ட்ரெஸ் நான் போட்டுக்கிட்டு கட்டிலுக்கு அடியில படுத்துக்கிறேன். இந்தா, சீக்கிரம் வா, கையா கட்டி விடுவா.
என்ன பொண்ணு சீக்கிரமா உத்தரவு கொடு. என்னது?
கொஞ்சம் பொறுத்துக்கங்க. என்ன இது, தாங்க மாட்டார் போல இருக்கே.
அவரை தான் கட்டில் தாங்குதே, நீ கூட இல்லைன்னா என்கிட்ட கொடு.
அப்பா ரொம்ப சூடா கொடுத்தா எப்படிப்பா பொறுத்துக்குவாரு?
அப்ப வீக்கம் போக வேணாமா? அன்னபூர்ணி, நீ தலையை புடி, நீ காலை புடி, கொண்டா சாக்கு.
நீங்க தான் காலை பிடிக்கணும், அதான் நியாயம்.
ஏன்? ஓஹோ, மாமனாருங்கிறதுக்காக சொல்றியா? அதுவும் சரிதான். கொண்டா கொண்டா, புடி புடி, நீ தலையை புடி. என்னம்மா இது? ஒத்தனை கொடுத்தா நீ அவத்தை கொடுத்துட்ட,
ஒத்தனை கொடுக்குறீங்களா இல்ல வேக வைக்கிறீங்களா?
இதனால வேக வைக்க முடியாதே.
மாப்பிள மாப்பிள கோச்சுக்காதீங்க, மாப்பிள கோச்சுக்காதீங்க.
கெட்ட பிள்ளைய பெத்தவ ராமன் நினைச்சுக்கிட்டு லட்சுமணனை போட்டு அடிச்சான். அந்த கதையா இருக்கு.
மாப்பிள, இத சொன்ன உடனே எனக்கு ஒரு கேஸ் ஞாபகம் வருது.
கேட்டா என்னது?
ஆள் மாறாட்ட கேஸ் வந்திருக்கு. ஒருத்தன் இன்னொருத்தன் மாதிரி வேஷம் போட்டு ஏமாத்தி விட்டான். இந்த கேஸை எந்த செக்ஷன்ல போடுறது?
இதுக்கு நானே பதில் சொல்லணுமா?
அவருக்கு உடம்பு சரியில்லை, என்னப்பா இப்ப போய் இதெல்லாம் கேட்டுக்கிட்டு?
கேட்டா என்ன?
என்னமோ பிரமாதப்படுத்துங்களே. 420 செக்ஷன் படி கேஸ் போட வேண்டியதானே.
வெரி குட், இது மாப்பிள.
நான் உங்களை ஒரு கேள்வி கேட்கணும்.
நீங்க வேற கேட்க போறீங்களா?
நம்ம வெள்ளை பசு ரொம்ப இழைச்சு போச்சு, அதுக்கு என்ன செய்யலாம்?
இந்த கேள்விக்கு நான் பதில் சொல்றேன். அதாவது இந்த மஞ்சள் கிழங்கு இருக்க, அதை வெற்றியோட வச்சு மாவு போல அப்படி அரைச்சி அரைப்படி தண்ணியில கரைச்சி கால்படி தண்ணியா சுண்ட காய்ச்சி அந்த கஷாயத்தை குடிச்சா ஆடு
ஆமா, யாரு? மாடா?
இழைச்ச பசு 7 நாள்ல பெருக்கும் பாலும் படிப்படியா கறக்கும்.
அடா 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 அடா, இவரு இல்ல மாப்பிள்ளை, மாட்டை பத்தியும் சொல்றாரு, கோட்டை பத்தியும் சொல்றாரு. ஐயோ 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 ஐயோ.
கொஞ்சம் இரு, கொஞ்சம் இரு. நான் ஒரு கேள்வி கேட்கிறேன் மாப்பிள.
இல்லைங்கப்பா, இங்க என்ன வைத்தியம் பார்க்க வந்தோமா கேள்வி கேட்க வந்தோமா? தூங்குறாருப்பா, தொந்தரவு செய்யாம எல்லாரும் கீழே போலாம் வாங்க.
அதுவும் சரிதான் மாப்பிள. மாப்பிள ஓஹோ தூங்குறாரு. சாப்பாடு கஞ்சியா ரொட்டியான்னு கேட்கலான்னு பார்த்தேன்.
வாங்கப்பா.
அதுவும் சரிதான், இதையும் சாப்பிடுவார். நல்ல மாப்பிள, வா போவோம்.